பிரச்சனையே வாழ்க்கைன்னு சுற்றிட்டு இருக்கிற இனியா பிரச்சனை மேலே பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கிறா. இதெல்லாம் இனியா பாக்கியாவும் கோபியும் ரெண்டு பேரும் இனியாவை இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும், கொஞ்சம் நீ அமைதியாக இரு, எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாத இரு, நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறக்க அடங்க மாட்டான்ட்டு அப்பாவை திட்டிட்டாங்களேன்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்குறப்ப சுதாகர் பிளான் பண்ணிட்டான். எப்படியாச்சும் இவளை ஏதோ ஒரு கேஸில் சிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுதாகரும் நிதிஷும் பிளான் பண்ணி அவனை வந்து வரவழைக்கிறாங்க. அதுக்கு நான் உங்கள் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் கொடுத்துட்றேன், எல்லாமே பண்ணிடுறேன், நீ கேஸை மட்டும் வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீயே ஒரு ஃப்ராடு, நான் எப்படி இதெல்லாம் நம்பட்டும் அப்படின்ட்டு, அப்படி நம்பிக்கை போலீஸ் என்னை தேடிட்டு இருக்கிறாங்கல்ல, அதனால் உங்கள் அம்மாவை மொதல் முதல்ல ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள்லாம் இருக்கோம், அங்கே வா எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சுதாகர் வந்து இனியாவை வரவழைக்கிறான். இனியாவுக்கு அறிவு வேண்டாம், இவங்க ரெண்டு பேரும் இவன் முதலே ஃப்ராடு, அதில் இப்படியெல்லாம் கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிருந்தால் கூட பரவாயில்ல, எதுவுமே பண்ணாமல் போகிறான். ஆனால் அவன் நிதிஷ் ரொம்ப ஓவராக தண்ணி அடிச்சிருக்கா. தண்ணி அடிச்சுட்டு இவளை அசிங்க அசிங்கமாக பேச ரொம்பவே இவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடுறான். இருந்தாலும் நீ எப்படி இங்கேருந்து ஓடிடுவ, நீ என்னையை விட்டுட்டு அவனை போய் கல்யாணம் பண்ண போறியா, எப்படி நிம்மதியாக வாழ்ந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி முறுக்குறப்ப இனியா தெரியாமல் தள்ளி விட்டுறா. அது போய் செவுத்துல அடித்து மயக்கம் போட்டுறான். ஆனால் மூச்சு இருக்கான்னு பார்க்குறப்ப மூச்சு இல்லாமல் இருக்குது. இவன் இனியா ஒரு சிக்கலை உண்டு பண்ணிடுறா. அவன் கீழே விழுந்துட்டானே அப்படின்ட்டு என்ன நினைக்காம போய் தொட்டு பார்த்துக்கிட்டு என்ன ஏதுன்னுட்டு இருக்கிறான். அவன் செத்துட்டானா இவரை கைரேகை வச்சு பார்க்குறப்ப இனியா தான் கொலை செஞ்சாங்கிறது தெரிய வரும். எப்படின்னாச்சும் சொல்லினாச்சும் அவளே ஜெயிலில் போடலாம் அப்படிங்கிறது சுதாகரோட பிளான்னு கரெக்டாகவே நடக்குது. ஆனால் பாக்யாவும் கோபியும் இனியாவும் நினச்சி கவலைப்பட்டு இனியா வந்து சுதாகர் பிரித்த வலையில் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டா. அதுக்கு தகுந்த மாதிரியே இப்போவே அவனும் மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சிட்ருக்கிறான். இப்போ தொட்டு தொட்டு பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்ட்டு மூச்சு தொட்டு பார்க்குறான். மூச்சு இல்லாதது ரொம்பவே இவளுக்கு பயம் வந்துட்டு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறப்ப சுதாகர் வந்து நீ என் பையனை கொன்னுட்ட அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேஸ் கொடுத்துட்றாரு. இனியாவும் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டான். ஆனால் கோபி அவங்க அம்மா எல்லாருமே சொல்லுவாங்க, பாக்கியாவும் சொல்லுவாள், இனியா நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போகாத, அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீ எதுவும் பண்ணாதே எடுக்காதேன்னு கேட்பாங்க. அந்த எதையுமே இந்த இனியா கேட்டுக்காமல் இப்போ இந்த ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டான். வீட்டில் போய் சண்டை பண்ணுறப்ப அப்படி தான் கேட்டாங்க, ஏன் இனியா இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு. எல்லா விஷயத்துலேயும் பண்ணாத பண்ணாதேன்னு சொல்லியும் கேட்க மாட்டான்ட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இப்போ போய் ஜெயிலில் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறா. நீ உன் வாழ்க்கையே நான் எங்கனாலேயே இதாக போச்சு, நீ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்கிற பேச்சு கொஞ்ச நாச்சும் கேட்டிருந்துருந்தீன்னா நல்லா இருந்துக்கலாம், நீ ஏன் இப்படி கேட்க மாட்டான்னு இப்படி பண்ணிக்கிட்ட, உன் தலையில் நீயே மண்ணள்ளி வாரி போட்டுக்கிட்ட அப்படின்ட்டு பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறா. செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, இனியாவை எப்படியாச்சும் வெளியில் கொண்டு வந்துடலாம், ஆனால் இது அத்தனையும் வந்து சுதாகரோட பிளானாக தான் இருக்கும், நம்ம எப்படியாச்சும் அவன் செத்தானா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சா தான் நம்ம கரெக்டாக இருக்கும். செல்வி வந்துட்டு, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சுதாகரோட பிளான் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி. இனியா செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.